மாலை வணக்கம். குடும்பம் என்ற தலைப்பில் கவிதைகள் எல்லாம் வரவேற்று நூலாக வெளியிட்டுள்ளோம். முதன் முதலில் நாம் நன்றி சொல்ல இருப்பது அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் தலைவர் ஜே கோவிந்தராஜன் ஐயா அவர்களுக்கு. ஏனென்றால் இந்த வயதிலேயே இப்படி ஒரு நல்ல அறச்செயல்களை செய்யக்கூடிய சங்கங்களை எல்லாம் ஏற்படுத்தி, எல்லா மாவட்டத்திலும் ஏற்படுத்தி இத்தனை பேரை நல்ல தமிழை, நமது சிறந்த செம்மொழி தமிழை எடுத்து இயம்பும் நிகழ்ச்சிகளெல்லாம் தொடர்ந்து நடத்தி கொண்டிருப்பது மிகவும் பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது. அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை நாம் இயக்குநர்களாகிய இந்த சங்கத்தின் இயக்குனர், செயலாளர், பொருளாளர் மற்றும் உறுப்பினர்கள் சார்பில் மிகுந்த நன்றி நெஞ்சார மனமாற தெரிவித்துக் கொள்கின்றேன். குடும்பம் கவிதை தலைப்பு தந்திருக்கிறார்கள். அம்மாவை பற்றி நிறைய பேர் கவிதை புனைந்துள்ளார்கள். அப்பாவை பற்றி புனைந்துள்ளார்கள். அண்ணனை பற்றி கூட கவிதை புனைந்து அருமையாய் வாசித்தார்கள். கணவரை பற்றி வாசித்தார்கள். மகனை பற்றி வாசிக்க இருக்கிறார்கள். தங்கையை பற்றி வாசித்தார்கள். ஏனோ தாய் மாமாவை பற்றி கூட வாசித்தார்கள். ஏனோ மனைவி பற்றி ஏன் வாசிக்கவில்லை? சகோதரர்களே, அப்பாவே, தாய் மாமாவே, ஏன் மனைவியை பற்றி, அம்மாவே, ஏன் மனைவியை பற்றி யாரும் கவிதை வாசிக்கவில்லை? பரவாயில்லை, அதற்காகத்தான் நானே மனைவி என்ற தலைப்பில் வாசித்து வாசிக்க இருக்கிறேன். ஏனென்றால் மனைவியாக வாழ்பவளுக்குத்தான் தெரியும் அவள் எவ்வளவெல்லாம் சிரமப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறாள் என்று. கணவரை பற்றி அங்குலும் அங்குலுமாக, அதாவது கண்காணித்து அவரை பற்றி அப்படியே எடுத்துரைத்தார்கள். அப்படியானால் என்ன அர்த்தம்? கணவரை பற்றி முழுவதுமாக புரிந்து கொண்டு அவரை மகிழ்ச்சிப்படுத்துகிறார் மனைவி. ஆனால் மனைவி பற்றி கணவருக்கு எழுதுவதற்கு ஏனோ ஒரு தடை, அது என்னவென்று தெரியவில்லை. என்ன என்று என்றால் அதையும் நான் சொல்லிவிடுகிறேன். ஏதேனும் எத்தனையோ செயல்கள் இருக்கின்றன, அதில் ஏதேனும் ஒரு குறை இருந்து விடுகிறது. சத்தமாக பேசினால் வாயாடி என்ற பெயர் வந்துவிடும். அமைதியாக பொறுமையாக இருந்தால் ஏமாளி.
நாங்கள் என்ன செய்வது? எப்படி இந்த போராட்ட உலகில் நல்ல மனைவி என்று பெயர் எடுப்பது என்று சிந்திப்போம். ஆனால் அதை சிந்தித்து கொண்டே இருக்க மாட்டோம். அடுத்த வினாடியே அடுத்த வேலை என்னவோ அதை செய்து விடுவோம். அதுதான் எங்கள் பெண்களுக்கே உரிய ஒரு மகத்தான ஒரு என்ன சொல்வது, மகத்தான குறிக்கோள். ஆகவே அப்படிப்பட்ட மனைவி பற்றி நான் எழுதுகிறேன். கவலைப்படாதீர்கள். எனது கணவருக்கு, உங்கள் சகோதரருக்கு அவர் விரும்பும் வகையில் அனைத்தும் சமைத்து வைத்துவிட்டு தான் வந்திருக்கிறேன். அன்பை பொழியும் அன்னை மனைவி, ஆகாரம் தரும் நிகரிலா செவிலி, இன்சொல் பேசுவதில் இன்முக கனிமொழி, ஈகை குணத்தால் ஈயும் குணவதி, உயிரை வளர்க்கும் பயிராய் உளத்தியோ, ஊக்கம் தந்து உதவும் ஊக்கியோ, எண்ணும் எழுத்தும் ஏற்றும் ஏனியோ, ஏற்றம் கொள்ள என்னும் தமிழோ, ஐயமில்லா பணிசெய் வியத்தகு செயலி, ஒழுக்க நெறியை விளக்கும் விளங்கி, ஓங்கி உரைக்கும் ஓங்கார வழக்காடி, ஔவியம் கொல்லா ஔவை விளம்பி, கண்ணின் மணி போல் மக்களின் காப்போ, கணவன் மனம் போல் மனமுடை கவியோ, கிழக்கு வெளுக்கும் முன் விழிக்கும் கதிரோ, கீதமாய் ஒலிக்கும் குரத்தின் குரலோ, சமைத்து நன்மை சமைக்கும் தையலோ, சாதித்து சிறக்கும் சாதனை பெண்ணோ, சிந்தனை களஞ்சிய சிறப்பு சுடரோ, சீர்மிகு இல்ல சிக்கன களமோ, தன்னை தந்து தியாகச் சுடராகி தாயாய் தாங்கி தாரமாய் வாழ்ந்து பல்கலை வளர்க்கும் கழகம் இதுபோல் பாரில் உண்டோ பாங்கான குடும்பம். நன்றி.